வார்த்தை பெருக்கும் போது
சப்பரம்
வார்த்தை வரல பெருக்கும் போது வண்ணர மாமனை வச்சிருந்தோம்.
கொஞ்சம் கேட்டியா?
அண்ணனை கூடும், அவன் தம்பியை கூடும், அவன் மச்சானை கூடும், அவன் மாமனை கூடும், அவன் பாட்டல கூடும்.
அவன் அவனும் அவனும் சூற வந்துடுறான் பாரு. வந்துங்கிறான் பாரு, வந்துங்கிறான் பாரு, அவன் சூற வந்துறான்.
வீடு பிடிக்கிறேன்.
ஃபோட்டோ பிடிக்கிறியா? இதை போய் ஃபோட்டோ பிடிக்க போதான் பொம்பளையா ஆம்பளையா.
வாடா தோசைக்கால.
நான் சொல்கிறேன், அப்புறம் பிடி.
யாரு யார
ஆ, இப்போ வேணாம்,
ஏய், நான் ஏமாந்து பாத்தியா?
இப்போ வேணாம்மா, அப்புறம் சொல்கிறேன் நான், அப்போ பிடி.
ஆமா, நீ எங்க போய் வந்தாலும் ஆம்பளை கண்டுக்க மாட்டானா?
யாரு?
நீ
ஓ, அந்த கதை கேக்குறியா?
அதெல்லாம் கேக்குறேன்.
என் வீட்டுக்கார கதையை கேக்குறியா?
ஆ, ஏ,
ஐயோ, எங்க வீட்டுக்காரர் எனக்கு தெய்வம்.
ஓஹோ, ஏ,
ஆமா, அவருக்கு நான் தெய்வம்.
அப்படியா? நீங்க ரெண்டு பேரும் அவர் ஒத்துட்டு கொடுக்க மாட்டீங்க.
ஆமா, ஒத்துமை.
ஓஹோ, நீ எங்க போனாலும்
எங்க போனாலும் காலையில ஆறு மணிக்கு வெளியே போவேன், கிளம்புவேன்.
ஆ ஆ ஆ ரைட்டு, உன்னை என்னாலும் கேட்க மாட்டான்.
ஆமா, சாயந்தரம் ஏழு மணி எட்டு மணி கூட ஆயிடும். ஆமா, என்னன்னு கண்டுக்க மாட்டாரு, தெரிஞ்சு மாட்டாரு, எந்த கோபமும் பட்டுக்க மாட்டாரு.
ஆ ஆ
எங்க குடும்பம் அவ்வளவு ஒத்துமை இருக்கும்.
சாப்பாடு பாப்பாடு அவனே செய்து வைப்பானா?
அது அந்தாண்டா போறான்.
ஆ, அதான் கேட்டேன்.
செய்தி வைக்கிறதா வாங்கின்னு வரதான்.
ஆ, சரி,
ஆ, எனக்கு என் வீட்டுக்காரரு எனக்கு தெய்வம், அவருக்கு நான் தெய்வம்.
அப்படியா? ஓஹோ,
ஆமா, ஒத்துமையா குடும்பம் நடத்துறோம் நாங்க.
வா வா
ஆமா,
ஆ,
தீபாவளி
நீ எங்க போய் வந்தாலும் கண்டுக்காத இருக்கிறானே அந்த கம்யூனிட்டி யாரு?
ஆமா,
யாரு?
யார்
தீபாவா?
அவன் யாரு அவனு கேட்டான்.
ஒட்டோடும் கூட்டோடும் மங்களமா நான் இருக்கிறேன்.
எங்க இருக்குது தீபா?
இப்பதான் அடி அக்கா
நான் உயிரா இருக்கேன். என் வீட்டுக்கார போய் கம்யூனிட்டி
போய் உக்காந்துக்கோமா போ,
அவன் யாரு ஆளு?
இங்க வா,
நீ எங்க போனாலும் கண்டுக்க மாட்டேங்கிறானே,
தீபா கிட்ட போ.
இங்க வாடா.
அவன் ஆளு யாரு?
அப்புறம் மறுபடியும் அவன் யாரு, அவன் யாரு, அங்க போன புண்ணியவன் யாரு, அவரு யாரு அப்படின்னு பெருமையா கேளு.
ஓஹோ, ஆ ஆ, அதான் அவன் யாரு ஆளு?
எங்க வீட்டுக்காரன் ஆயிரம் ரூபாய் அவனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் எங்க வீட்டுக்கார பத்தி.
ஆளு அவன் ஆளு ஆளு.
ஆ ஆ, அது ஒவ்வொரு மத்தாளக்காரர் தான்.
ஆ, ஏலாமா ஏடா மத்தவங்களோ என்ன ஒத்தா இது?
ஏம்பா என் பொண்டாட்டிதான்.
என்னடா எங்க போனாலும் கண்டுக்க மாட்டேன்றான்.
யோ, எங்க போனா சேர்ந்தா எங்க வந்தாலும் சேர்ந்தா நான் கண்டுக்க மாட்டேன்.
ஆ, ஏன்?
அது காட்டுதான்னு கேட்டா
ம்
ஆ
நீ ஏன்டி காலைல ஆறு மணிக்கு இருந்து ஏழு மணி எட்டு மணிக்கு வர நைட்டு எங்கடி போன எங்கடி
ஆ
செப்பலாம் விட்டானா நீ வயசா
ஆ, ஓ, எதையும்
கேட்டா என் குடும்பம் கட்டுது ஐயா. அதனால நான் கண்டுக்கிறது கிடையாது.
இடிச்சதால்மா
கேட்கத்தான்.
ஆமா, இருக்க இல்லாத மட்டும் நேத்து நடி வரா
பாபு தாள்.
ஓ
புண்ணியம் ஏன் நேத்து நடி வரா.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரியா? ஆ, அவர் என்ன நினைச்சுக்கிறது, நம்ம வீட்டுக்காரு அதாவது ஒரு தானம் தர்மம் செய்துட்டு வரா.
ஓ போய் ஒரு தான தருமா எங்க போய் எவன்கிட்ட பொண்ணு பொண்ணு போனாலும்
ஆமா, தானத்துல முப்பத்தி ரெண்டு தானம், இது ஒரு தானமா இருக்கட்டும் அப்படின்னு செய்துட்டு வரான்னு எதுவுமே தெரிஞ்சுக்க மாட்டார்.
ஆ ஆ
எங்க குடும்பத்துல தம்பி இது வரைக்கும்
ஏதா
ஆ
தாலி கட்டுறது சண்டையே வராது.
என்னடா?
யோ இருக்க மட்டும் பட்டா நேரத்தை ஓட்டுறான், இல்லாத பட்டா அம்மா இருக்கிறான்.
ஓ ஆமா ஆமா
ஒரு பரம்பு கேட்கிற மகன் என்ன ஓட்டி பயிர் வைக்கணும் இல்லையா?
ஆமா
அது போல போவேன். நேத்து நேரம் சேர்த்துட்டு வர புண்ணியம்.
ஆ
அவளை போய் நான் தெய்வமா தான் நினைப்பேன்.
என்னடா கொடுமையாகுது.
ஆ
ஆ ஓ ஆ
இந்த மாதிரியா சும்மா சும்மா வரமாட்டான். சாயங்காலம் வரும்போது கை நிறைய பணம் போட்டுரும்.
ஓ அப்படியே சாப்பிட்டு
அப்படி
நானும் ஒரு குவார்டர் வாங்கி வச்சிருந்தேன்.
ஆ வாடா, அதுல போய் நாங்க கம்மா கேமரா குறையும் போது வாடா.
சரியா?
ஆ ரைட்டு.
ஆனா ஒண்ணு, நான் தாலி என்ன கட்டினார் அவருக்கு என் கைத்துல, அதுல இருந்து எங்க குடும்பத்துல ஆம்படியா பொண்டாட்டி சண்டையே வராது.
ஆ ஆ எப்படி பின்ன வரும்?
அவர் ஒத்துமை நாங்க வராது.
எப்படி வரும்னு கேக்குறான். ஆ ஏன் வருது?
வருமா சண்டை? ஆ, இங்க
ஆ
பெரிய தம்பி
வா,
என்ன
போயிட்டான், அவங்க அம்மா கிட்ட போயிட்டான், அவங்க ஆயா கிட்ட.
உன்னை பத்தி என்னமோ கேள்விப்பட்டேன் தம்பி.
என்ன
உன் குடும்பத்துல உன் ஆம்படியா பொண்டாட்டி சண்டை எந்த நேரமும் எரிச்சல் குச்சில தான் இருக்குதா?
யார் பரமேஸ்வரன்
எனக்கு என் பொண்டாட்டிக்காக நான் கூட கூட்டு போய்
அங்கே உக்காந்துக்கிறான்.
ஐயா
எனக்கு அவனுக்கு ஆபத்தே கிடையாது.
கோழிக்குது, நாட்டு கோழிக்குது.
சரி
எந்த எந்த நேரமும் சண்டை தான்.
நாட்டுக்கோழின்னா பண்ணைக்கோழி தான்.
சேவல் சேவல்
சரி, இங்க இருந்து சம்பாரிச்சுன்னு போற, எங்க கொடுக்குற?
அதான் பண்ணது இருக்குது.
என்ன கொடுக்குறேன்?
பொண்டாட்டி கையில் தானே கொடுக்குற.
காலைல கிளம்புவோம் நாலு மணிக்கு கிளம்பணும்.
மா சம்பாரிச்சு எடுத்தும் பொண்டாட்டி கையில
படுத்துடலாமா?
ம்
இப்போ
கொடுத்தோம்
ஆ
படுத்துருவியா?
ஆம்பளை பொண்டாட்டி சண்டை வருதுன்னா அது குடும்பம்.
படுத்துருவோம், ஃபோன் பண்ணா
அது அது போல
என்ன பண்ணுற போ?
இல்லை இப்போ பிடிச்சிருந்தலாமா?
குடும்பம் இருக்கக்கூடாதுடா தம்பி.
என்ன பண்ணுற போ?
ஆம்பளை பொண்டாட்டின்னு ஒத்துமை இருக்கணும்.
பிடிச்சின்னு வந்து கட்டி போட்டால் ஒன்றாகாது, அப்படியே காலை கட்டி வச்சுக்கோ.
ஒரு நாள் இருக்கிறது எங்க
யோ
ஆ
போய்
குடும்பம்.
தாரகாரா,
வரலாமா இல்லை நீ
ஓ
என் முன்னாடி சம்பாதிச்சாலும்
தூங்க கிளம்பி போகிற நேரத்துக்கு சொல்லு.
நான் போகிற நேரத்தில் சொல்கிறேண்ணே.
கொடுக்குறது என்கிட்ட தான் கொடுப்பான்.
ஆ நான் போய் சமாச்ச பொண்டாட்டி கொடுக்குறேன்னு அப்படின்னு பேசுறாங்கன்னா
ம் இல்லை இல்லை அப்புறம்
யார் பேசுறா கேளு நல்லா.
சண்டை தான் வருது. இங்க வா, இனிமே உன் பொண்டாட்டி உன்னை சண்டை போடாத அளவுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேளு.
என்ன ஆ
என்ன இது இப்போ எடுக்கிறது?
என்ன ஐடியா?
இப்போ
ஆமா, எங்க குடும்பம் எப்படி
என்ன
வரும் பாரு வேஷம், அப்போ எடு.
ஒத்துமை இருக்கோ அதே போல உன் குடும்பம் ஒத்துமை இருக்கும்.
எப்படி
நாளையில இருந்து உன் பொண்டாட்டி என் கூட அனுப்பு வேலைக்கு.
உக்கார் சொல்கிறேன். அதை வேஷம் போட்டுன்னு வந்துக்கிறாங்கல்ல, ஆம்பளை அவங்க பொம்பளை வேஷம் போட்டுன்னு வந்துக்கிறாங்க, பவுடர்லாம் அடிச்சுக்கிறாங்க
உங்களுக்குள்ள சண்டை வராத இவங்க ஒத்துமை இருக்கலாம். ஆடா கண்டிப்பா சொல்றேன்.
யார் வந்து நியாயம்? ஏன் பொண்டாட்டி இவன் பண்ண அனுப்புறான்?
அவங்களும்.
ஏ புத்தி பார்த்து சொல்லி
ஏன்
ம்
அனுப்புறேன்.
போடி தேவையா?
ரெண்டு பேருமே ஆம்பளை தான்,
பயன் தெரியாம கந்துல.
ரெண்டு பேருமே ஆம்பளை தான்.